இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல இருக்கக்கூடிய முதல் அம்சம் என்னவென்றால், இன்றைக்கு இன்னொரு மனிதனுடைய மானம் மானபங்கப்படுத்தப்படுவதற்கு, கேவலப்படுத்தப்படுவதற்கு அது பாவிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. கண்ணியமானவர்களே, சிலர்கள் சில தகவல்களை போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ பண்றாங்க, இதை ஷேர் பண்றாங்க. அந்த தவறை செய்தவர், அந்த பாவத்தில் ஈடுபட்டவர் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு விட்டார். ரெண்டு பேரும் திருந்திட்டாங்க. ஜினா செய்தவர்கள் அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்டு நல்லவர்களாகிட்டாங்க. நீங்க ஷேர் பண்ணின அந்த வீடியோ, அந்த போட்டோ, இதை உங்களோட சோசியல் மீடியால இருந்து உங்களுக்கு எடுக்கலுமா? அதை உங்களுக்கு டிலீட் பண்ணிடுமா? அவங்க நல்லவர்களாகிட்டாங்க, நீங்க பாவிகளாக இருக்கிறீங்க. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக எதுவாக இருந்தாலும் முதலாவது அவருடைய கையில இருக்கிற மொபைல் எடுத்து அவர் ரெக்கார்ட் பண்ண பார்க்கிறார், அதை அப்படியே சேவ் பண்ணி வைக்க பார்க்கிறார், மற்றவருக்கு ஷேர் பண்ண பார்க்கிறார். எந்த அளவென்றால் இது சம்பந்தப்பட்ட ஒழுக்க விதிமுறைகளை தற்கால இமாம்கள் அழகான முறையில எழுதியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த மீடியாக்களோட நீங்க எப்படி நடக்கணும், ஒருவருடைய மானத்துடைய விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணும். உலகத்துல யார் ஒருவருடைய மானத்தை மறைப்பாரோ, கேவலப்படுத்தாம யார் ஒருவருடைய குறைய உலகத்துல மறைப்பாரோ, அல்லாஹ் அவருடைய பாவத்தை, அவருடைய குறைய அல்லாஹ் தஆலா ஆகிரத்துல மறைப்பான். ஆகிரத்துல எவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில அல்லாஹ் எங்கட பாவத்தை மறைக்கணுமாக இருந்தால், நாங்க உலகத்துல இந்த தவறுகளை விமர்சனப்படுத்தி, மற்றவர்களை கேவலப்படுத்தி, இந்த மீடியாக்கள்ல பேசி, இந்த மீடியாக்கள்ல ஏசி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது விடயம் ஒருவருடைய மானம் பாதுகாக்கப்படக்கூடியதாக எங்கட கையில இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா செயல்பட வேண்டும். யாருடைய மானத்திலையும் கை வைக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதி தரல. அடுத்ததாக கண்ணியமானவர்களே, இரண்டாவது முக்கியமான அம்சம் என்னவென்றால், இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவை பாவிக்கக்கூடிய எங்கள் ஏராளமான வாலிபர்கள் உண்மை தன்மையை, அஸ்ஸிதுக் அத்தசப்புத், எந்த விதமான உறுதியும் இல்லாத, உண்மை தன்மை இல்லாத ஏராளமான விடயங்கள் சமூகத்தில் ஷேர் பண்ணப்படுது. அதை பற்றி உண்டான எந்த அறிவும் இல்லை, எந்த தகவலும் இல்லை, எந்த ஊர்ஜிதமான செய்திகளும் இல்லை. அவர் ஷேர் பண்ற மட்டும்தான் அவருடைய வேலை. கண்ணியமானவர்களே, நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஒரு பகுதி தான் இந்த காலத்துல சோசியல் மீடியாக்களை நாங்க அதை கையாளுற நேரத்துல இந்த நாட்டுடைய சில சட்டங்கள், விதிமுறைகள் எழுதப்பட்டிருக்குது.
எழுதப்பட்டிருக்குது, அதை மீற இயலாது. சில காலங்களுக்கு முன்னால சில பிரதேசத்தில் இருந்த வாலிபர்கள் சில விஷயங்களை தேடி போனாங்க, கூகுள்ல தேடி போனாங்க. அந்த வாலிபர்களை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு, போலீசால் அவர்களை கொண்டு போனாங்க. காரணம் என்ன? இந்த நாட்டுல எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சர்ச் பண்ணி பார்க்க முடியாது, அது நாட்டு சட்டம். ஆகவே கண்ணியமானவர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம். உறுதி இல்லாத, உண்மை தன்மை இல்லாத தகவல்கள் ஏராளமாக பகிரப்படுது. காரணம் என்னென்றா கண்ணியமானவர்களே, மறுபக்கத்தில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கு ஏராளமான வாலிபர்கள் இரவுடைய தூக்கத்தை இழந்துட்டாங்க. அவர்களுக்கு ஃபஜ்ர் கிடையாது, அவர்களுக்கு அமல் இல்லை. அதிகமான நேரம் இந்த போன்கள்லேயே அவங்க நேரத்தை கழிக்கிறாங்க. பெற்றோர்களோட பேசுறதுக்கு நேரம் இல்லை, குர்ஆனை தொடுறதுக்கு நேரம் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட வாலிபர்கள் இதன் பக்கம் அப்படியே சாய்க்கப்பட்டுட்டாங்க. சில திருமணங்கள் டிவோர்ஸின் பக்கம் வருது, விவாகரத்தின் பக்கம் வாராங்க. காரணம் என்னென்றால், இந்த கணவனோட வாழ முடியாது, இந்த கணவனோட வாழ முடியாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாங்க இதன் பக்கம் தேவைக்கு இருக்கிற ஒண்ட, தேவைக்கு பயன்படுத்த வேண்டிய ஒண்ட, தேவைக்கு அதன் பக்கம் போக வேண்டிய ஒண்ட, நாங்க இன்றைக்கு அதிகமான நேரத்தை அதுல வீணடிக்கிறதுக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆகவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது முதலாவது பிரதானமான அம்சங்கள் ஒன்றுதான். கவனம் செலுத்துங்க. நாங்க எந்த உண்மையான தகவல்கள் இருந்தாலும், சில வேளைகள்ல சிலர்கள் குறிப்பிடுகிறாங்க, இது உண்மையாக இருந்தாலும் நீங்க இதை பகிராம இருக்கிறது நல்லம். இந்த நாட்டை பொறுத்தவரையில, இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களை பொறுத்தவரையில சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் அவைகளை பகிர்றத தவிர்த்து கொள்றது தான் சிறந்தது. அடுத்ததாக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான் அசிங்கமான விடயங்கள், ஆபாசமான விடயங்கள், ஷரீஅத் வெறுத்திருக்கக்கூடிய விடயங்கள், இவைகளை மற்றவர்களுக்கு ஷேர் பண்றது, இவைகள்ல கூடுதலான நேரங்களை கழிக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வழங்கப்படுத்துகிறான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீ அல் ஃபாஹிஷத ஃபில்லதீன ஆமனூ லஹும் அதாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ் இந்த குர்ஆன் ஆயத்துல விளங்கப்படுத்துறான், நீங்க அசிங்கமான, மோசமான, மானக்கேடான, வெறுக்கத்தக்க இந்த விடயங்களை சமூகத்துல பரத்துறதுக்கு விரும்புறீங்க தானே. ஷேர் பண்ணல, மற்றவர்களுக்கு இன்னும் அனுப்பல. இவர் நினைக்கிறார், இந்த அசிங்கத்தை, இந்த ஹராமான இத நான் மற்றவருக்கு ஷேர் பண்ணினா நல்லரிக்குமா என்ற ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்துல தோணுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இப்படியான எண்ணம் தோன்றக்கூடியவர் லஹும் அதாபுன் அலீம், அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது. ஃபித்துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் இருக்குது, ஆகிரத்திலும் இருக்குது. கண்ணியமானவர்களே, வாலிபர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில விஷயங்களை நாங்கள் சர்ச் பண்ணிக்கொள்வோம், டவுன்லோட் பண்ணி வச்சிருப்போம், அதுக்கு லைக் கொடுத்திருப்போம், ஒரு கமெண்ட்ஸ் தெளித்திருப்போம், இன்னொரு கூட்டாளிக்கு அதை அனுப்பி வச்சிருப்போம், அவர் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பார், அவர் இன்னொருவருக்கு அனுப்புவார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால என்ன உண்டாகுது என்றால், இவர் அந்த பாவத்தை பரத்துறதுக்கு செஞ்ச இந்த முயற்சியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லஹும் அதாபுன் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது. லேசி இல்ல. இன்னைக்கு சிலவங்க வெள்ளிக்கிழமை நாள் வந்துட்டா ஒரு பயான் கிளிப் போன்ற ஸ்டேட்டஸ்ல போட்டுருவார். மற்ற நாளெல்லாம் பாட்டும் படமும் தான் இருக்கும். ஜும்மா நாளைக்கு மட்டும் பயானம் போட்டு வச்சுப்பார், மற்ற நாளெல்லாம் பாட்டும் படத்திலையும் இருக்கும். வாலிபர்களே, நீங்க இதை ஸ்டேட்டஸ்ல வச்சா உங்களோட பாட்டும் படமும் மியூசிக்கும் நாடகத்தையும் மற்றவர் எப்ப அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து பார்க்கிறாரோ அவரையும் நீங்க பாவியாக்குறீங்க. அந்த குற்றம் உங்களோட பக்கமும் இருக்குது என்ற விஷயத்தை விளங்கிக்கோங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன யுஹிப்பூன, விரும்புறீங்க, அன் தஷி அல் ஃபாஹிஷத, மானக்கேடான வெறுக்கத்தக்க செயலை நீங்க மற்றவர்களிடத்துல ஷயா பண்ண விரும்புறீங்க. விரும்புறதையே இஸ்லாம் இவ்வளவு பெரிய ஒரு பாவமாக சொல்லியிருக்குதுண்டா. கண்ணியமான வாலிபர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சீதேவிகளே, நல்லவர்களே, நீங்க இந்த ஷயா பண்ணினா எவ்வளவு பெரிய ஒரு குற்றவாளியாகுவீங்க. அது அவர் பார்த்து கொண்டிருக்கிற காலமெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய பாவியாகுவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மந்தல்ல அலா கைரின் கஃபாயிலிஹி மந்தல்ல அலா ஷர்ரின் கஃபாயிலிஹி. நீங்க நல்லதுக்கு காரணியாக இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நீங்க கெட்டதுக்கு காரணியாக இருந்தால் நீங்க கெட்டதிலையும் நீங்க பங்குதாரியாக மாறுவீங்க, எந்த சந்தேகமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு கெட்ட விஷயத்தை இன்னொருவருக்கு அதை பகிர்ந்து, அதை கொடுத்து, அதை செய்வச்சு, அதை உருவாக்கி அந்த பாவத்துக்கு அவர் காரணியாக இருப்பாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலஹு விஸ்ருஹா, இந்த பாவம் அவருக்கும் கிடைக்கும். வ விஸ்ரு மன் அமில பிஹா, யார் அதை செய்கிறாரோ அவருக்கும் அந்த பாவம் கிடைக்கும். மின் கைரி ஐயன்குஸ மின் அவ்ஸாரிஹிம் ஷைஉன், அவருடைய பாவத்தில் எந்த குறைவும் இல்லாம அதே பங்கு அதை கொடுத்தவருடைய பாவத்திலையும் எழுதப்படும்.